Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொரோனானால இறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழக அரசு வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த 50,000 ரூபாயை எப்படி ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிற ப்ரொசீஜர் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பயனுள்ளது இல்லைனாலும் கண்டிப்பாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், உங்கள் ஊரில் ரிலேட்டிவ் சைடில் வந்து யாராவது கொரோனானால வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மூலியமாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டெமோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து நேற்றுக்கு டிசம்பர் 7ஆம் தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பிடிஎஃப் வந்து எனக்கு ரிசீவ் ஆனது. தமிழ்நாடு அரசின் சார்பில் கொரோனா பெருந்தொற்றில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு வாரிசுதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் வரையும் நீங்கள் வந்து உதவித்தொகையாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது கோவிட் அஃபெக்ட் ஆகி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த குடும்பத்தினரில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து அப்ளை பண்ணி அந்த 50,000 ரூபாயை நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த அரசாணையில் வந்து அவங்க வந்து சொல்லப்படுறாங்க. இதுக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் வந்து அலையணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த வீடியோவை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். டோட்டலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து முன்பணம் பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இந்த அரசாணையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஃபஸ்ட்டு லிங்க்காக ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கு முன்னாடி டேரெக்டாக நீங்கள் வந்து tn.gov.in அந்த வெப்சைட் போனீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து தமிழக அரசுடைய அஃபீஷியல் கவர்மெண்ட் சைட்டு. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கீம், அந்த தமிழக அரசில் கொடுக்கக்கூடிய நிதி நலத்திட்டங்கள், நிதியுதவி திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நியூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸ் வந்து ஓடும். அந்த நியூஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து COVID-19 சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணாலும் டேரெக்டாக உங்களுக்கு இந்த இடத்துக்கு ரீலோட் ஆயிரும். ஓகேங்களா? மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், covid ex gratia relief application form சொல்லிட்டு இதில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நல்லா கவனிங்க, வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சில இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணும், எந்த மாதிரி ஃபில் பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியர் பண்ணுறேன். இது பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக இது மூலியமாக 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து வாங்கிக்கிற முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், இறந்தவர்களுடைய வாரிசுதாரரின் பெயர். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பையனாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், அவங்களுடைய ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யார் வேணாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதுக்கேற்ற மாதிரியான ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏன்னா இது வந்து அமௌண்ட் விஷயங்கிறதுனால கரெக்டான ஒரு ஆவணத்தை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அவங்க உங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து உங்கள் பேர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார், உங்களுக்கு ஃபாதரா, மதரா, ஹஸ்பண்டா, ஒய்ஃபா, சன்னா, டாட்டரா, அதரான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து இதில் எதுவாக அதை வந்து கொடுத்துக்கலாம். அதர் அப்படின்னா அதர் கொடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. கைபேசி நம்பர், இந்த இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக ஃபோன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி கேட்குறாங்க. இமெயில் ஐடி வந்து கட்டாயம் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இமெயில் ஐடி மேபி நீங்கள் வந்து ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் நோட்டிஃபிகேஷன்னா மெயில் பண்ணுவாங்க, இல்லை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல உரிமை கோருவோரின் முகவரி, உங்களுடைய இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, உங்களுடைய கரண்ட்டாக நீங்கள் எந்த அட்ரஸ் இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணணும். டோர் நம்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம வந்து தமிழ்நாடு தான், ஏன்னா வந்து தமிழ்நாடு பீப்புளுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதனால தமிழ்நாடுங்கிற கிளிக் பண்ணிவிட்டு தெரு, நீங்கள் எந்த தெருவோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த டிஸ்ட்ரிக்கோ நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இடத்துல உங்களுடைய பின்கோட் நம்பரு, மேலே குறிப்பிட்டுள்ள முகவரியில் வசிக்கும் ஆண்டு. இப்போது நீங்கள் இந்த கரண்ட்டாக எந்த அட்ரஸில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறீங்களோ அந்த அட்ரஸ் வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து எத்தனை வருஷம் இருக்கீங்களோ அந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படி கீழே வந்து ரெண்டாவதாக ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல இறந்தவரின் அடிப்படை விவரம், கோவிடில் அஃபெக்ட் ஆகி டெத் ஆனவங்களுடைய இன்ஃபர்மேஷனை கேட்குறாங்க. முடிஞ்சால் அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இது பர்த் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பக்கத்தில் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஏன்னா ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் வந்து அப்படியே கரெக்டாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இறந்தவருடைய பெயர், அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னவா டேட்டா இதில் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் வந்து டைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கணவர் பெயர், தகப்பனார் பெயர், அப்படி இல்லைன்னா தந்தை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுடைய பேர் வந்து கேட்குறாங்க. அதை ஆட் பண்ணிக்கோங்க. இறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலா ஃபீமேலான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஆண்னா ஆண் கொடுங்க, இல்லைனா பெண்ணா பெண் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இறந்தவரின் வயது, அதாவது இறந்த தேதியின் போதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க எந்த டேட்டில் வந்து இறந்தாங்களோ அந்த டேட்டில் அவங்களோட ஏஜ் என்னன்னு கேட்குறாங்க. 23 அப்படின்னா 23 கொடுங்க, இல்லை 45னா 45, அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கோவிட் உறுதி செய்யப்பட்ட தேதி, எப்போ வந்து அவங்களுக்கு வந்து கோவிட் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து, ஹாஸ்பிட்டல்லேருந்து. அதை பார்த்து கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்க அப்புறம் இறந்த நாள், டெத்து சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. டெத்து சர்டிஃபிகேட்டில் டேட் இருக்கும், அதை வந்து கரெக்டாக இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு இறந்த இடம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களா இல்லை வீட்டிலையா இல்லை அதை மற்ற இடங்களையான்னு கேட்குறாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலாக தான் இருக்கும். ஸோ ஹாஸ்பிட்டலுங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இறந்த மாநிலம் வந்து எந்த இதுவோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு மட்டுங்கிறது வந்து கிடையாது, வேறு இடத்துலையும் நம்ம தமிழர்கள் வாழ்கிறாங்க இல்லையா, அதனால் அது வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அப்படிங்கிற கொடுத்துட்டு இறந்த மாவட்டம், எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சட்டப்பூர்வ வாரிசு விபரம். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா நோட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல வந்து வாரிசு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. உங்களுடைய உறவுமுறை, அந்த இறந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னவா இருக்கணும், நீங்கள் என்ன ஒரு உறவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தந்தையா, தாயா, கணவனா, மனைவின்னு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கப்புறம் அவங்களுடைய ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு கைபேசி நம்பரு, அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக கொடுங்க. பேங்க் பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா IFSC கோடு, இதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இறந்தவர் நிலையான முகவரி, கரண்ட்டாக அந்த டெத் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸில் இருக்காங்களோ அந்த அட்ரஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு தகவல் தெரிவிக்க வேண்டிய முகவரி, அதாவது இந்த இடத்துல address of communication address வந்து கேட்குறாங்க. அதுவும் சேமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சேமாக ஃபில் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் சிகிச்சை அளிக்கப்பட்ட மருத்துவமனை, எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க கோவிட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகி போய் அட்மிட் பண்ணியிருந்தாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலுடைய நேமு, அவங்களுடைய எந்த ஸ்டேட்டில், எந்த பின்கோடு, எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே கரெக்டாக இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணிடுங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கணும், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஆஃப் ஹாஸ்பிட்டல், இந்த அதே இந்த சேம் தான். இது எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு வெரிஃபிகேஷன் கோட் இருக்கு பாருங்கள். இதை வந்து அப்படியே பார்த்து இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ப்ரிவியூ பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் டைப் பண்ணது எல்லாமே வந்து கரெக்டு தானா அப்படிங்கிறத ஒன் டைம் வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட், ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்கள் ஃபோனில் பண்ணுறீங்க அப்படின்னா பிடிஎஃபாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது பத்திரமா தேவைப்படும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்காது. ஒரு ஒன் டைம் வந்து நோட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க நம்ம தமிழக அரசுலேருந்து. ஏன்னா இன்றைக்கி டேட் வந்து 7ஆம் தேதி தான் இந்த அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. போன இயர் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெத் ஆனாங்களோ அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக தான் அமௌண்ட் வந்து போட்டு விடுவாங்க. அதனால் அப்ளை பண்ண உடனே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் இருக்கிறது தெரியாது. நம்ம சேனலில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரோம். ஸோ விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக நிறைய கிடச்சிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.